எழுபது வருஷமா ஆண்டுகிட்டு இருந்தோம் இன்னமும் அதே பிச்சைக்கார நிலையில் தானே வச்சிருக்கீங்க நூத்தம்பது வருஷமா இருக்கிற கட்சிகளும் ஓட்டுக்கு நிக்கிறீங்க முப்பத்தி ஒன்பது முப்பத்தி எம்பி வச்சிருக்கிறவங்க அஞ்சு வருஷம் முன்னாடி என்ன பண்ணாங்க இன்னமும் அதே கோரிக்கையோட தான் வந்துட்டு இருக்காங்க எஸ்ஏ காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஃபார் அட்மிஷன் விசிட்யூசிஇன் எல்லாம் வெளிப்படையா சொல்லுவோம் எவனா இருந்தாலும் சரி டெல்லி ஆள்றவனா இருந்தாலும் சரி எந்த இது ஆள்றவனாலும் சரி இப்ப தேர்தல் தான் எங்க நோக்கம் அலைன்ஸ் யார் கூட வைப்போம் புறா விடு தூது காக்கை விடு தூது கழுகு விடு தூது எல்லாம் தூது விட்டுருக்கோம் பிள்ளையார் வாகனமாகிய எலி விடு தூது மயில் வாகன பெருமானின் மயில் வாகன தூது அப்புறம் யார் சிவபெருமான் நந்தியா அந்த மாதிரி தூது விட்டுருக்கோம் நந்தி மாதிரி முன்னாடி நின்றுட்டுருக்காங்க வெறும் நம்ம யமன் வாகனமான எரும மாட்டை மட்டும் தூதா விடலை தூது போயிருக்காங்க பல கதவுகள் திறக்க மாட்டேங்குது நாங்கள் உடப்போம் திறப்போம் இல்லாட்டி எங்கள் தாக்குதலை தொடங்குவோம் இது எளியவர்களுக்கான ஜனநாயகமாக ஆக்குவோம் அதுதான் எங்கள் நோக்கம் முடிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் பார்ப்போம் சேர்ந்த நிக்க சேர்ந்தனு எங்கள் ஒரு எப்படின்னா பாராளுமன்றத்தில் போனால் தானே யாரையும் எதுக்க முடியும் போனால் தானே நம்ம உரிமைகளுக்காக போராட முடியும் அது எங்கள் நோக்கமாக இருக்குது உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் ஒரு அஞ்சு இடம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்குறோம் அஞ்சு இடம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கிறோம் ஆரணியில் நான் நிற்கலாம் மற்றபடி வேலூர் ராமநாதபுரம் இன்னும் திண்டுக்கல் இந்த மாதிரி சில சொல்லிக்கிட்டு இருக்காங்க தோழர்கள் ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க ஆக்டிவிஸ்ட்டாக வேலை செய்கிறவங்க கொஞ்சம் தொண்ட சரியில்லை வாங்கிக்கு அப்புறம் அந்த நிலைப்பாட் தெரியாது அதை குறித்து நான் எதுவும் பேச விரும்பலை எங்களுக்கு மொத்த அரசியல் அமைப்பில் எளியவர்களுக்கான அரசியலையும் இந்தியா உண்மையான எல்லாமே போலியாக இருக்குது போலி ஜனநாயகமாக இருக்குது ஏமாத்துக்கார ஜனநாயகமாக இருக்குது தமிழர்கள் தமிழின பிரதமராகவும் எல்லா நிலையிலையும் தமிழர் இருக்கோம் இது ஒரு தேசிய கட்சியாக தான் இதை புனரமைச்சிட்ருக்கோம் அதனால் அந்தந்த மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவமும் அந்த ஒரு பெரிய இதை முன்னெடுத்து செல்ல இருக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி எப்படி நடந்துட்டுருக்கு உங்களுக்கு தெரியாததான் நீங்கள் தழுகை தானே தாலுகை தானே நடத்திட்டுருக்கீங்க அதனால் நான் போகிற போக்கில் அவங்க அவங்கள குறை சொல்கிறதெல்லாம் இல்லை எழுபது வருஷமாக ஆண்டுகிட்டு இருந்தோம் இன்னமும் அதே பிச்சைக்கான நிலையில் தானே வச்சுருக்கீங்க நூற்றம்பது வருஷமாக இருக்கிற கட்சிகளும் ஓட்டுக்கு நிற்கிறீங்க இருபத்தொம்போது முப்பத்தி ஒம்பது முப்பத்தெட்டு எம்பி வச்சுருக்கிறவங்க அஞ்சு வருஷம் முன்னாடி என்ன பண்ணாங்க இன்னமும் அதே கோரிக்கையோடு தான் வந்துகிட்ருக்காங்க அதை நாங்கள் வெளிப்படுத்துவோம் வெளிப்படுத்துவோம் என்ன முன்னேற்றம் கேவலமாக தானே போயிட்டுருக்கு எல்லாமே மது கடுமையாகிட்ருக்காங்க உபதை இருக்காங்களே இப்போ மோதை பொருள் நிறைய நடக்கல அதனால் சினிமாக்காரங்க சம்பந்தம் எவ்வளவு குற்றவாளி குற்றவாளி தான் அவன் எந்த காரணம் இருந்தால் என்னை தூக்கி உள்ளே போடு கடுமையாக தூக்கி தலையை வெட்டு படைய உலக நாடுகள் இருக்க சட்டம் மாதிரி கொண்டு வா ரெண்டு பேரை வெட்டி போடு மற்றவனா நடத்துவானா இங்கே வேலை வாய்ப்பு இல்லை ஏன் திருடுறான் ஏன் செயன்னு இருக்கிறான் ஏன் செல்பம் திருடுறான் ஒரு பழைய இந்த மொழி கழிப்பா ஆட்சியில் சொன்னாங்கள்ல ஒரு ஒருத்தர் திருடிட்டான் அந்த உடனே அந்த அந்த முதலாளியை கொண்டு வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்க வச்சாங்க ஏன்னா நீ ஒழுங்காக சம்பளம் கொடுத்தா அவன் எதுக்கு திருட போகிறான் அந்த கண்ணோட்டத்தில் பாருங்கள் யாருக்குமே வேலை இல்லை அடுத்தவன் திருடி தான் முளைக்கணும் அப்படின்னு இருக்கிறனால சூழ்நிலை வேலை வாய்ப்புகளை உருவாக்கி ஒரு அரசு சரியான முறையில் இவன் பெரியார் கொள்கையும் அண்ணா கொள்கையை இவங்க கடைப்பிடிக்கலை அதைத்தான் வரைக்கும் காட்டு கத்தி இருந்தேன் அண்ணாவின் உண்மையான கொள்கையை கடைப்பிடிச்சிருந்தால் சித்தாந்தத்தை கொண்டு போயிருந்தான் அண்ணா இசத்தை வாழ்ந்துருந்தால் அவர் எளிமையாக இருந்திருக்கணும் அவங்க குடும்பம் இன்னைக்கு இருபது லட்சம் கோடிக்கு அதிபதியாக எல்லா அவங்க சொத்து கார்பரேட் நிறுவனங்கள் இல்லாத நாடுகள் இல்லை நாங்கள் இப்போ போட்டு தாளிப்போம் எல்லாம் வெளிப்படையா சொல்லுவோம் எவனாக இருந்தாலும் சரி டெல்லி ஆல்ரவனாக இருந்தாலும் சரி எந்த ஆள்ராக இருந்தாலும் சரி எஸ் ஏ காஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஃபார் அட்மிஷன்ஸ்